السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، اقرأ باسم ربك الذي خلق. قال النبي صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله العظيم وصدق النبي الكريم. ربي أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي. اللهم اغفر شيوخنا ولجميع الحاضرين برحمتك يا أرحم الراحمين. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த வேதத்தை துவக்கும் போது படியுங்கள் என்று துவக்குகிறார். இறைவனுடைய திருநாமத்தை கொண்டு படியுங்கள் என்று சொல்கிறார். கற்றவர்களும் கல்லாதவர்களும் சமமாவார்களா என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு இடத்திலே கேட்கிறார். கல்வி என்பது ஒரு மனிதனை உயர்த்துகிற ஆயுதம், அவனை பண்படுத்துகிற ஒரு விஷயம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்விக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறாங்க. ரெண்டு விதமான துவாக்களை நபி செஞ்சிருக்கிறாங்க. ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ, இறைவா பயனுள்ள கல்வியை கொடு என்று கேட்டாங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக்க மின் இல்மின் லா யன்ஃபஅ, இறைவா பயனற்ற கல்வி விட்டும் என்னை பாதுகாத்து விடுன்னு கேட்டாங்க. கல்வி என்று வருகிற போது பயனுள்ள கல்வி, பயனில்லாத கல்வி என்றுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரித்திருக்கிறார்கள். பிற்காலத்தில் நாம் தான் மார்க்க கல்வி, உலக கல்வி என்று பிரித்து விட்டோம். உண்மையில் அப்படி பிரிக்க தேவையில்லை. பயனுள்ள கல்வி, பயனற்ற கல்வி என்று நாம் பிரித்து கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபியாக அனுப்பப்பட்ட வேளையில மொத்தமாக படித்தவங்க 15 பேர், ஒரு அறிவிப்பில் 17 பேர் என்று உச்சபட்சமாக 17 பேர் எழுத படிக்க தெரிந்தவர்கள் 17 சஹாபாக்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண தருவாயிலே அத்துணை சஹாபாக்களும் எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டார்கள் என்பதை தாண்டி அவ்வளவு பேரும் பேரறிஞர்களாக இருந்தார்கள் என்பதுதான் ஒரு வியத்தகு உண்மை, ஒரு பெரும் புரட்சி அது. இதற்கு காரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கல்விக்கு கொடுத்த ஊக்கம் தான். சஹாபாக்களை புதிய மொழி கற்றுக்கொள்ள சொல்வார்கள். சுரியானி மொழி யாராவது படித்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சஹாபி எழுந்து நான் படித்துக் கொள்கிறேன்னு சொல்லி 16 நாள் அந்த மொழியை படிச்சுட்டாங்க. இப்போ சமீபத்தில் அக்ரம் அப்படின்னு சொல்ற ஒரு சிறுவர் 300 மொழிகள் எழுதவும் பேசவும் தெரிந்தவராக இருக்கிறார் என்கிற செய்தி நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. மனிதனுக்கு அது சாத்தியமானது என்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதனால மொழிகள் என்றில்லை, எதையாவது அவன் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு வித்திட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அணுகுமுறை தான். பத்ர் போர்க்களம் நடக்கிறது. அதில் கொஞ்சம் பேர் பிணை கைதிகளாக பிடிக்கப்படுகிறார்கள். அவங்க ஈட்டுத்தொகை கொடுக்கணும், விடுதலை வாங்கணும்னு சொன்னால், விடுதலை பெறணும்னு சொன்னால் அவங்க பணம் கொடுக்கணும். பணம் கொடுக்க சக்தியற்றவர்கள் முஸ்லிம்களுக்கு கற்றுக் கொடுத்தால் அதை ஈட்டுத் தொகையை ஏற்றுக்கொண்டு அவர்கள் விடுதலை செய்யப்படும் சொல்லி முதன் முதலாக அறிவொளி இயக்கத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவக்கி வைக்கிறார். அந்த கைதிகள் என்ன கற்றுக் கொடுத்திருப்பார்கள்? குர்ஆனையா அல்லது ஹதீஸை கற்றுக் கொடுத்திருப்பார்கள்? மொழியை கற்றுக் கொடுத்தார்கள், அவ்வளவுதான். அந்த மொழி தெரியாதவர்களுக்கு மொழியை கற்றுக் கொடுத்தார்கள். அந்த மொழி கற்றுக் கொடுத்தலை ஒரு பெரிய விஷயமாக வாங்கி கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விடுதலை செய்தார். அது மாதிரி திருமணத்துல மகர் கொடுக்கணும். சில நேரங்கள்ல மகர் கொடுப்பதற்கு சக்தியற்ற சஹாபாக்கள் வருகிற போது உன்னிடத்தில் இருக்கக்கூடிய திருக்குர்ஆன் வசனங்களை, அத்தியாயங்களை அவருக்கு கற்றுக்கொடு, அப்படி கற்றுக் கொடுப்பதையே நான் மகராக வைக்கிறேன் என்று சொல்லி அந்த திருமணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்தி வச்சிருக்கிறார். இந்த நிகழ்வுகள் எல்லாம் எதை காட்டுகிறதுன்னு சொன்னா, எப்படியாவது படிக்கணும் என்றுதான். இன்றைக்கு படிப்பினுடைய ஆர்வம் குறைந்து விட்டது. யாருமே படிக்கிறது இல்லை. அதாவது வரி வரியாக படிப்பதை விட பார்க்கிற வழக்கம் கூடியிருக்கிறது, காட்சியாக பார்க்கிற வழக்கம் இன்றைக்கு கூடியிருக்கிறது. ஆனால் படிக்க வேண்டும். படித்தால்தான் நிறைய விஷயங்கள் நமக்கு கிடைக்கும். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப படிக்கணும். அப்படி படிக்கிறதுனால என்ன லாபம்னு சொன்னா, புரியாத விஷயங்கள் புரியும், புரிந்த விஷயங்கள் மீது புதிய வெளிச்சம் பாய்ச்சப்படும். அதாவது புது டைமென்ஷன் கிடைக்கும். ஒரே விஷயம்தான் திரும்ப திரும்ப படிக்கணும். உதாரணமாக திருக்குரான் இருக்கு. திருக்குரானை எத்தனை முறையும் படிக்கலாம். திருக்குரானை படித்துக்கொண்டே இருக்கலாம், திருக்குரானை ஓதிக்கொண்டே இருக்கலாம், அதனுடைய விளக்கங்களை படித்துக்கொண்டே இருக்கலாம். ஒவ்வொரு முறை படிக்கிற போதும் அது புதிய புதிய அனுபவங்களை நமக்கு நிச்சயமாக தரும். அதுதான் கல்வியினுடைய மகத்துவம். அதுபோல வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அந்த கல்வி, பயனுள்ள கல்வி படிச்சுக்கணும். ஒரு ஓடத்துல ஒரு வானவியல் நிபுணரும் ஒரு மருத்துவரும் பயணம் செய்கிறாங்க. போகும்போது பேச்சு கொடுக்கறதுக்காக அந்த அஸ்ட்ராலஜி வானவியல் நிபுணர் அந்த படகோட்டிகிட்ட கேட்குறாங்க, தம்பி உனக்கு வானத்தை பற்றி ஏதாவது தெரியுமா அப்படின்னு கேட்டார். அவன் சொன்னா, இல்லைங்க எஜமா, எனக்கு இந்த ஓடம் இந்த தண்ணீர் இவ்வளவுதான் எனக்கு தெரியும் அப்படின்னா. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்போ அவர் சொன்னாரு, நீ வாழ்க்கையில கால்வாசி இழந்துட்டியப்பா, அது முக்கியமான கல்வியில ஏன் படிக்காம இருந்தேன்னு சொல்லி ரொம்ப அலட்சியமா சொன்னார். அடுத்து ஒரு மருத்துவர், அந்த மருத்துவர் சொன்னார், மருத்துவத்தை பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டார். இல்லைங்க எஜமா, எனக்கு இந்த தண்ணி இந்த ஓடம் இதுதான் தெரியும்னா. இன்னொரு கால்வாசி உன் வாழ்க்கையில போயிடுச்சு அப்படின்னு அவரும் ரொம்ப ஏளனமா பேசினார். கொஞ்சம் அந்த ஆற்றின் நடுப்பகுதிக்கு வந்தோடனே இப்போ இந்த ஓடக்காரன் ரெண்டு பேர்ட்டையும் கேட்டான், ஐயா அவங்க ரெண்டு பேருக்கும் நீச்சல் தெரியுமான்னு கேட்டான். இல்லை, நீங்க மொத்த வாழ்க்கையை இழக்க போறீங்க, படகுல ஓட்ட விழுந்துட்டு நான் தப்பிக்க போறேன் அப்படின்னு சொல்லி அவன் தப்பிச்சிட்டான்னு ஒரு கதை ஒன்று சொல்வார். இந்த கதை நமக்கு தரக்கூடிய நீதி, அஸ்ட்ராலஜி வானவியலும் மருத்துவமும் தேவைதான். ஆனா எல்லோருக்கும் தேவையா என்றால் அது கிடையாது. ஆனால் நீச்சல் எல்லோருக்கும் தேவை. நீச்சல் அடிப்படையான ஒரு விஷயம்.
ஆற்றங்கரை ஓரம் வசிக்கக்கூடிய மக்களுக்கு, இன்னும் சொல்ல போனால் வெள்ளம் வந்துவிட்டால் எல்லோருக்கும், இவருக்கு இவருக்கு இல்லை என்று பிரித்தறிய முடியாத வண்ணம் வெள்ளம் வந்து விட்டால் அவ்வளவு பேருக்கும் நீச்சல் தேவை. நீச்சலை போல வாழ்க்கையின் அடிப்படை விஷயங்கள் இருக்கிறது. உதாரணமா தொழுகைக்கான விஷயங்கள், நோன்பு வைப்பதற்கான அடிப்படை சட்டங்கள், இஸ்லாமிய ஷரியத்தின் பிரகாரம் வாழ வேண்டிய அடிப்படை சட்டங்கள், இவைகள் எல்லாம் எல்லா மனிதர்களும் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டிய பயனுள்ள கல்வி. தேவையற்ற கல்வி என்பது ஒரு ஊரில் அத்தனை பேரும் மருத்துவராக இருக்க வேண்டும், பொறியாளராக இருக்க வேண்டும் என்பது தேவையற்றது. ஒன்று இரண்டு பேர் இருந்தால் போதுமானது. மிக குறிப்பாக ஒரு ஊரிலே ஒருவராவது மருத்துவம் படித்திருக்க வேண்டும், ஒருவராவது பொறியியல் போன்ற துறைகளில் படித்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். மொத்தத்தில் கல்வி என்பது அது படித்துக்கொண்டே இருக்க வேண்டும், அதற்கு முடிவு என்பதே கிடையாது. மிகப்பெரிய மருத்துவ அறிஞர், அவர் மரணப்படுக்கையில் இருக்கிறார். அப்போ அவரை கடைசியாக சந்திப்பதற்கு நிறைய பேர் வந்துகிட்டே இருக்கிறாங்க. படுக்கையில் உட்கார்ந்து கொண்டே முசாபகா செய்து கொண்டே இருக்கிறார். அந்த வரிசையில ஒரு Moulavi வருகிறார், மார்க்க அறிஞர் வருகிறார். உடனே இவர் தன்னுடைய உதவியாளர்கிட்ட சொன்னாரு, என்னை உட்கார வையுங்கள். உங்களுக்கு ஏன் சிரமம் என்று கேட்டார்கள். இல்லை இல்லை, என்னை கட்டாயம் உட்கார வையுங்கள். உட்கார வைத்த பிறகு அந்த Moulavi யை அந்த மார்க்க அறிஞர் முசாபகா செய்துவிட்டு அவர் கேட்டார், என் சொத்துக்களை நான் எவ்வாறு பிரித்துக் கொள்வது அப்படின்னு கேட்கிறார். மரணப்படுக்கை, இன்னும் சற்று நேரத்தினுடைய வாழ்க்கை முடிய போகிறது. அவர் அவர் வேலையை பார்த்து கொண்டால் இருக்கிறவர்கள் அதை பார்த்துக் கொள்வார்கள். ஆனாலும் கடைசியிலே அதை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற முனைப்போடு அவர் இருந்தார் என்பதுதான் ஆச்சரியமான செய்தி. பல இமாம்கள் மரண தருவாயிலே அவருடைய நெஞ்சிலே கிதாபுகள், நபிமொழிகள் இருந்த நிலையில்தான் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது என்கிற வரலாற்றையும் பார்க்க முடியும். கல்வியிலே தேட்டமுடையவர்களாக, கல்வியிலே அதிக ஆர்வம் உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள். கல்வி ஒரு மனிதனை மேம்படுத்துகிறது, சன்னஞ்சன்னமாக மேம்படுத்துகிறது. எப்படி ஒரு ரோஜா பூ அழகாக மலர்கிறதோ அதுபோல உன்னுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய எல்லா கசடுகளும் நீங்கி அற்புதமாக மனிதனாக இவன் உருவெடுப்பதற்கு காரணம் இந்த கல்வி. எனவேதான் மார்க்கமும் சரி மாணவியும் சரி கற்றுக்கொள்வதில் அதிக ஆர்வம் காட்டியிருக்கிறார்கள். எனவே முடிந்த வரைக்கும் நாம் படிக்கக்கூடியவர்களாக, படிப்பை நேசிக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தொடர்ந்து கற்கிற வாய்ப்பை நம் அனைவருக்கும் நசீபாக்கி தருவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.